ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவயமத ராமதூத கிருபசமத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் 11வது சர்க்கம். பானசாலையில் தேடுதல். ஆனால் உடனே பேரறிவாளரான அனுமான் இவள் சீதை என்ற மனப்பிரமையை உதறி தள்ளிவிட்டு இது குறித்து வேறு விதமாக சிந்திக்கத் தொடங்கினார். ஸ்ரீராமனுடன் இல்லாத அந்த பேரழகி தூக்கம் கொள்ள மாட்டாள், உணவு உண்ண மாட்டாள், அலங்காரம் செய்து கொள்ள மாட்டாள், பானபாத்திரத்தை தொடவும் மாட்டாள், வேறொரு ஆடவனை அவன் தேவேந்திரனாகவே இருந்தாலும் நெருங்க மாட்டாள். ராமனுக்கு ஈடானவர் தேவர்களிலும் எவருமில்லை, இவள் வேறொருத்தி என்று நிச்சயித்து பானசாலையில் அங்கும் இங்கும் அலைந்தார். அங்கே விளையாட்டினால் ஆயாசமடைந்த பெண்கள் பாட்டு பாடி களைத்து போன சிலர், நாட்டியமாடி துவண்டு போன சிலர், குடிபோதையில் மயங்கிய சிலர், முரவம் என்னும் வாத்தியங்களிலும் மிருதங்களிலும் சிறிய ஆசனங்களிலும் உயர்ந்த விரிப்புகளிலும் இருந்து கொண்டே தூங்கும் சிலர், அணிகலன்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பெண்மணிகள் தத்தம் அழகை புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்ததையும் இசை நுட்பங்களை தெளிவாக விளக்கி பேசிக் கொண்டிருந்ததையும் அந்த இடத்துக்கும் காலத்துக்கும் ஏற்றதான பேச்சுக்களை பேசுபவர்களையும் உள்ளும் புறமும் சுகத்தை கொடுக்கும் போகங்களை அனுபவித்துவிட்டு உறங்குபவர்களை வானர தலைவர் கண்டார். வேறொரு இடத்தில் அழகை வர்ணிப்பவர்களும் இடம் காலம் அறிந்து நடப்பவர்களும் சமயத்துக்கேற்ற சொற்களை சொல்பவர்களுமான ஆயிரக்கணக்கான உத்தம பெண்டிர் உறங்கிக் கொண்டிருப்பதையும் அவர் பார்த்தார். இப்படிப்பட்ட பெண்களின் நடுவில் பெரும் கைகளை உடைய ராவணன் ஒரு பெரிய கொட்டிலில் உத்தமமான பசுக்களின் மத்தியில் உள்ள ஒரு காளையைப் போல விளங்கினான். அவர்களால் சூழப்பட்ட அந்த ராட்சசேந்திரன் காட்டில் பெண் யானைகளால் சூழப்பட்ட பெரும் களிறு போல் விளங்கினான். எல்லா இந்திரியங்களாலும் அனுபவிக்கத்தக்க எல்லா பொருட்களாலும் நிறைந்து விளங்கும் பானசாலையை பேருடல் கொண்ட ராட்சசாதிபனின் மாளிகையில் அனுமான் பார்த்தார். மேலும் மான், எருமை, பன்றிகளின் மாமிசங்கள் தனித்தனியே பிரித்து வைக்கப்பட்டிருப்பதையும் அவர் அந்த பானபூமியில் பார்த்தார். வானர சிரேஷ்டரான அவர் அகலமான தங்க பாத்திரங்களில் கொஞ்சம் சாப்பிடப்பட்டு மீதி வைக்கப்பட்ட மயில்களையும் கோழிகளையும் சிங்கம் நிகர் வானர வீரர் பார்த்தார். தயிர் மற்றும் சௌவர்ச்சலம், அதாவது ஒரு வகை உப்பு கலந்து பக்குவப்படுத்தப்பட்ட பன்றிகளையும் வாத்ரானஸ்தையும், கருமையான கழுத்து, சிவந்த தலை, வெண்மையான இறக்கையுடைய பறவை, முள்ளம்பன்றி, மான், மயில் ஆகியவைகளையும் அனுமான் பார்த்தார். பக்குவம் செய்யப்பட்ட கிரகரம் என்னும் ஒரு வகை பறவை, கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு மீதம் வைக்கப்பட்ட சகோர பறவைகளையும், எருமை, ஏககல்யம் என்ற மீன், நன்றாக சமைக்கப்பட்ட ஆடுகளையும், நக்கி தின்னும் பொருட்களையும், துவையல்களையும், பானங்களையும், பல வகையாக சமைக்கப்பட்ட உணவுப் பொருட்களையும், அவ்வாறே புளிப்பு உப்பு அதிகமாக சேர்க்கப்பட்ட பதார்த்தங்களையும், பல வகையான அறுசுவை உண்டிகளையும் பார்த்தார். சிதறி கிடந்த விலைமதிக்க முடியாத முத்து மாலைகள், சிலம்புகள், தோல் வளைகள் நிரம்பியதும் வானபாத்திரத்தில் வைக்கப்பட்டிருந்த பல வகையான பழங்களாலும் புஷ்பங்களாலும் அந்த இடம் அதிகமான சோபையை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. நன்றாக செய்யப்பட்ட ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த படுக்கை விரிக்கப்பட்டிருந்த கட்டில்களாலும் நெருப்பில்லாமலேயே அந்த குடியறை பேரொளியின் காரணமாக கொழுந்து விட்டு எரிவது போல் தோன்றியது. பல்வகையான சுவையுள்ளவைகளும் பலவகைப்பட்டவைகளும் கைதேர்ந்த சமையல்காரர்களால் சமைக்கப்பட்டவைகளுமான உப்பு உரப்புடைய மாமிசங்கள் காணப்பட்டன.
திவ்யமான தெளிவான பல்வகைப்பட்ட மதுவகைகள், சர்க்கரையிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஆசவங்கள், மலர்களின் மகரந்த தேனிலிருந்தும் பல ரசங்களிலிருந்தும் தயாரிக்கப்பட்ட மதுவகைகள் அந்த வாசனை பொடி தூவப்பட்டனவாக தனித்தனியே காணப்பட்டன. ஏராளமான மாலைகளாலும் பலவகைப்பட்ட தங்க ஸ்படிக பாத்திரங்களாலும் மற்றும் பல குடங்களாலும் அந்த இடம் சோபித்தது. வெள்ளி குடங்களாலும் தங்க குடங்களின் உத்தமமான பானங்கள் நிரம்பியிருப்பதையும் அனுமான் பார்த்தார். பான வகைகள் நிரம்பியிருந்த தங்க குடங்களையும் நவரத்தன வெள்ளி பாத்திரங்களையும் மகாவானரர் பார்த்தார். சிலவற்றில் கொஞ்சம் மீதம் இருந்தது, சில முழுதும் குடிக்கப்பட்டிருந்தன, சிலவற்றில் குடிக்கப்படாமல் இருந்த பானங்களையும் பார்த்தார். ஓரிடத்திலே பல வகையான உண்டிகளையும் இன்னொரு இடத்தில் தனித்தனியே பானங்களையும் மற்றொரு இடத்தில் உண்டு மிகுந்தவங்களையும் பார்த்து கொண்டு அவர் சுற்றி வந்தார். ஓரிடத்தில் உடைந்த குடங்களையும் வேறொரு இடத்தில் நிரம்பி வழிந்த குடங்களையும் பிறிதொரு இடத்தில் மாலைகள், கிழங்குகள், பழங்கள் நிறைந்து கிடப்பதையும் பார்த்தார். அங்கே பெண்கள் படுப்பதற்கான வெண்மையான பல வகையான படுக்கைகளில் ஒருவருக்கொருவர் தழுவிக்கொண்டு சில பெண்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். நித்திரை வசப்பட்ட சில பெண்கள் தூங்கிக் கொண்டிருந்த இன்னொருத்தியின் ஆடை எடுத்து தம்மை மூடிக்கொண்டு உறங்கினார்கள். மிருதுவான தென்றலைப் போல அவர்களுடைய சுவாசக்காற்று அவர்கள் அணிந்திருந்த வஸ்திரங்களையும் மாலைகளையும் சற்றே அசைத்தன. அந்த இடத்தில் குளிர்ச்சியான சந்தனத்தை உடையதும் இனிமையான மதுரசங்களுடைய பல வகையான மாலைகள் தூபங்களுடையமான பல வகையான சுகந்தத்தை தாங்கிக் கொண்டு காற்று வீசியது. மதுரசங்கள், சந்தனங்கள், தூபங்கள் ஆகியவற்றின் மூச்சை திணற வைக்கும் நல்ல மணம் அந்த புஷ்பக விமானத்தில் அப்போது வீசிக்கொண்டிருந்தது. அந்த ராட்சசனுடைய மாளிகையில் கரும்பச்சை நிறமுடையவர்களும் வெண்மை நிறமுடையவர்களும் சியாம நிறமுடையவர்களும் பொன்னிறமுடையவர்களுமான யுவதிகள் இருந்தார்கள். அவர்கள் நித்திரை வசப்பட்டிருந்தாலும் காம கேளிக்கைகளால் களைத்து போயிருந்தாலும் இரவு நேரத்தில் தாமரை மொட்டுகள் போல தோன்றினார்கள். மகா தேஜஸ்வியான ஆஞ்சநேயர் இவ்வாறாக ராவணனுடைய அந்தப்புறம் முழுவதையும் மிச்சம் விட்டு வைக்காமல் தேடினார். ஜானகியை மட்டும் காணவில்லை. மகாவாணர் அந்த பெண்களை அப்போது உற்று பார்த்ததால் பிரம்மச்சரிய தர்மத்துக்கு குறைவு வந்து விட்டதோ என்ற ஐயத்தால் பெரும் கவலைக்குள்ளானார். பிறருடைய தூங்கிக் கொண்டிருக்கும் மனைவிகளை பார்த்தல் என்ற என்னால் செய்யப்பட்ட காரியம் எனக்கு நிச்சயமாக அறநெறி பிறந்த செயலுக்கான பாவத்தை தரப்போகிறது. பிறருடைய மனைவிகள் என் கண் பார்வைக்கு உட்பட்டதே இல்லை. ஆனால் இப்போது இங்கே இவன் பிறனுடைய மனைவிகளின் கூட்டம் என்னால் பார்க்கப்பட்டது. மேலும் பிறர் மனைவியை கவர்ந்த இவனும் என்னால் காணப்பட்டான். மனஸ்வியான அனுமாருக்கு இன்னும் மேற்கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை பற்றி நிச்சயமான ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்ற இன்னொரு எண்ணம் தோன்றியது. தாறுமாறாக கிடந்த ராவனுடைய மனைவிகள் எல்லோரும் என்னால் பார்க்கப்பட்டார்கள் தான். ஆனால் என் மனதில் கொஞ்சம் கூட விகாரம் ஏற்படவில்லையே. புண்ணிய பாவ கர்மங்களை செய்யும் புலன்களை தூண்டி விடுவது மனம்தான். அந்த என் மனம் சஞ்சலம் இல்லாமல் நிலையாக இருக்கிறது. சீதை வேறிடத்தில் என்னால் தேட முடியாது. பெண்களை பெண்கள் இருக்கும் இடத்தில் தானே தேடி பார்க்க வேண்டும். எந்த பிராணி எந்த இனத்தைச் சேர்ந்ததோ அது அங்கேதான் தேடப்படும். காணாமல் போன பெண்ணை பெண்மான் கூட்டத்தில் தேட முடியாது. மாசு மறுபற்ற தூய மனதுடன் என்னால் ராவனுடைய அந்தப்புறம் முழுவதும் தேடப்பட்டது.
ஆனால் ஜானகி காணப்படவில்லை. வீரியம் படைத்த அனுமார் தேவ கந்தர்வ நாக கன்னிகைகளை பார்த்தார். ஆனால் ஜானகியை மட்டும் பார்க்கவில்லை. அங்கு அவளை காணாமல் மற்ற உத்தம பெண்டிரை பார்த்த வானரர் அங்கிருந்து வெளியே வந்து ஆழ்ந்து சிந்திக்கத் தொடங்கினார். வெற்றி திருப்பொருந்திய வானதிகுமாரன் வானசாலையை விட்டு வெளியே வந்து மீண்டும் முயற்சியை மேற்கொண்டவராக மறுபடியும் அவளை தேடத் தொடங்கினார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நம. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ராமதூதா கிருப சிந்தமத்காரியம் சாதே பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் 11வது சர்க்கம் நிறைவடைந்தது.